ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் வழங்குவது மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேட்டி சேலை வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கலுக்கு பரிசாக பச்சரிசி, கரும்பு மற்றும் வெல்லம் ஆகியவற்றோடு இலவச வேட்டி சேலை, ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த ரொக்கப்பணமானது வழங்கப்படவில்லை. இந்நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இந்த ஏற்கனவே ரொக்கப்பணம் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாயிருந்த நிலையில் அதற்கான நிதி ஆதாரமும் திரட்டப்பட்டு வருகிறது. இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டமானது கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதியே தொடங்கப்பட்டுவிட்டது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைகளில் இலவச வேட்டி சேலைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ரொக்கப்பணம் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பானது எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் கூடிய விரைவிலேயே வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.